பாருங்கள், சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. அமாவாசை 12 மணி வரைக்கும். அதனால் எல்லாம் சாமி கும்பிட்டு பூசணிக்காயெல்லாம் சுற்றி உடச்சிட்டு இப்போ 12:30 மணி இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோம். அவசர அவசரமாக செய்கிறேன். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 5 ரூபாய் இஞ்சி, 10 ரூபாய் இஞ்சி, ஒரு 2 பூண்டு, ஒரு 20 பல்லு பூண்டு எல்லாத்தையும் நெய்ஸாக அரைச்சிட்டு வந்து நல்லெண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா இந்த கொஞ்சம் இந்த எண்ணெய் ஊற்றின உடனே உப்பு போட்டுக்கோங்க, அடி பிடிக்காது. கல் உப்பு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டு, கொஞ்சம் கடுகு போட்டு, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு, இந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் போட்டு நல்லா செவக்க ஸ்லோவாக வறுத்துட்டு இது தேங்காய் ஊற்றா செய்கிறேன். பாருங்கள், தக்காளி ஒரு 5 தக்காளி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அரைச்சிட்டு வந்து சிக்கன் அரைச்சி ஊற்றி நல்லா செவந்த பின்னாடி சிக்கனை போட்டு இப்போ சிக்கன் வறுத்துட்ருக்கோம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா அந்த கிரேவிலே வேகுது பாருங்க, தண்ணி ஊற்றவே இல்லை. பாருங்கள், இந்த அடுப்பில் நான் மசாலா அரைச்சி ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா தேங்காய் ஊற்றலை, தேங்காய் வேண்டாம், மழையாக ஊற்றுது, அதனால் வேண்டான்ட்டான் பையன். மேக்ஸிமம் நாங்கள் சிக்கன் குழம்பு தேங்காய் ஊற்றுறதில்ல. பாருங்கள், இதுக்கு வந்து சீரகம் 4 ஸ்பூனு, மிளகு மிளகு 3 ஸ்பூனு, சீரகம் 4 ஸ்பூனு. ஏன்னா 1 கிலோ சிக்கனு. பட்டை கொஞ்சம் ஒரு 4 பட்டை நீள நீளமாக, லவங்கப்பூ 5, இன்னொன்று ஏதோ அது பேர் தெரியலிங்களே, ஏதோ இது மராட்டி முக்கா, இது வந்து 1. அது நிறைய போட்டால் கசக்குங்களாம், அதனால சோம்பு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு 5 ஸ்பூனு, எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுட்டு இது மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். இதோட 5 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். போட்டிருக்கேன். மிளகாலாம் அரைச்சிட்டு எல்லாம் பாருங்கள், அந்த தக்காளி மசாலே தண்ணி விட்டு வேகுது. நான் இன்னும் தண்ணியை ஊற்றலை. ஒரு 10 நிமிஷம் இந்த மசாலே நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளே வறுத்து வச்சுருக்க மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா இது தண்ணி சுண்டன பின்னாடி ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சுருங்க, வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். 1 கிலோ சிக்கன் அப்படியே கிரேவியாக பண்ணிடுறேன், தேங்காய் ஊற்றாத. மதியம் சாதத்துக்கு, நைட்டு டிஃபனுக்கு ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன், மூடி வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளார நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மசாலோட ஒரு 5 மிளகா வறுத்துக்கலாம். டைம் ஆயிடுச்சு, அதனால் 5 மிளகா இதோட மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்ல வாசனை, நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றினா நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ இந்த மசாலா ஊற்றிடுவோம் அதில். ஓ பாருங்கள், இந்த மசாலா ஊற்றிடலாம். ஊற்றி நமக்கு எவ்வளோ தேவை கேட்ட தண்ணியோ, திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க. இதிலே தேங்காய் ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். நல்லா வேகணும் கறி. இதிலே கொஞ்சம் ஒரு கறி ஒரு 1/4 கிலோவுக்கு அப்படியே வெந்த பின்னாடி எடுத்து இதிலே ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி அப்படியே சுண்டை வச்சுட்டா வறுகறி ரெடி. கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக வறுகறி கொஞ்சம் ஆகிடும். நம்ம அதுக்குன்னு தனியாக செய்ய வேண்டியதில்லை.
இது நல்லா வேகணும். அதனால் இன்னும் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுங்க. பாருங்க, இப்பயே கொல கொலன்னு இருக்கு. இன்னும் கறி வேகலை, வேகணும். இன்னும் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. 1.5 சொம்பு தண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் திக்காக. வச்சிடலாம். இறக்க போக்குள்ள கொத்தமல்லி தழை போடலாம். கொஞ்சம் வேகட்டும். வெந்த பின்னாடி உப்பு போடலாம். 4 ஸ்பூன் உப்பு போடுங்க. ஏன்னா 1 கிலோ சிக்கனு மசாலாலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். மசாலா ஊற்றி நான் ஒரு 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னா இப்போயே திக்காக இருக்கும். இன்னும் கறி வேகணும். இப்போ தான் பாதி கறி வெந்திருக்கு. பாதி கறி வெந்த உடனே சால்ட்டு போட்டுருங்க, உப்பு. நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து நல்லா பூவாட்டம் கறி வெந்த பின்னாடி இறக்கக்குள்ளே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாம். சூப்பராக தேங்காய் இல்லாத சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி, thanks. பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.